உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவா மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சோழவள நாட்டில் திருநீடூர் என்கின்ற ஊரில்தான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரியவராக இருக்கக்கூடிய முனையடுவார் நாயனார் என்பவர் அவதரித்தார். இவர் வேளாளர் குலத்தை சார்ந்தவர். இவர் தொழில் படைவீரர். தன் கீழ் பல போர் வீரர்களை வைத்து இவர் யுத்தம் செய்வது வழக்கம். யுத்தத்தில் பல சிறு பல போர்களை கண்டார். பல யுத்தங்களை செய்து அதனால் வருகின்ற பணங்களை எல்லாம் அடியார்களுக்கு அன்னம்பாலிப்பதும் அமுது படைப்பதும் அரிசு உண்டு உண்டி கொடுப்பதுமாகவே இருந்தார். சிவனடியார்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவருக்கு தொண்டு செய்வதில் இருக்கக்கூடிய அந்த அலாதியான இன்பத்தினால் பேரானந்தத்தினால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் வரக்கூடியவராக இருக்கக்கூடியவர்தான் இந்த முனையடுவார் நாயனார் ஆவார். இவர் முனையடுவார் நாயனார் வாழுங்காலத்தில் தன்னுடைய தனக்கு தன்னுடைய எதிரியில எதிரியாக நினைத்து பாவித்து போர் புரிந்தாலும் அந்த எதிரிகளில் கூட நியாய தர்மத்தோடன் போர் புரிவதும், தோற்றவராக இருந்தால் அது என்ன தவறு யாது என்று புரிந்து அறிந்து பகுப்பாய்வு செய்து அவர்களுக்கு தோற்றவராக இருந்தாலும் அவர் வேறொரு நாட்டின் மீது படையெடுத்து நியாய தர்மங்களோடு அவருக்கு நாடு பிடித்து கொடுப்பதாக ஒரு கட்டமைப்பு அக்காலத்தில் இருந்தது. படை வீரர்களுக்காக அங்கங்கெல்லாம் கூலி படை என்பார்கள். அக்காலங்களில் யானை யானை படை, குதிரைப்படை, காலாட்படை இப்படி பல படைகளை பல பேர் தனித்தனியாக வைத்து குழுவாக வைத்து அரசர்கள் தேவைப்படுகின்ற போது இந்த போர் புரிய ஆற்றலை கொண்டவராக பல பேர் இருந்தார்கள். அப்போதுதான் அதே போன்றுதான் இந்த போர்ப்படை தலை தலைவராகவும் போர் வீரராக இருந்த முனையாடுபவர் நாயனாருக்கு பல இவரின் கீழ் பல போர் வீரர்கள் சேவை செய்தார்கள் இவர் போர் புரிவதற்காக. இப்படி இருக்கின்ற போது சில காலம் வாழ்ந்து சிவபதமடைந்தார். இவரை பற்றி இந்த சேக்கிழார் அவர்கள் சொல்லுகின்றார், மாற்றார்க்கு அமரில் அழிந்து உள்ளோர் வந்து தம்பால் மா நிதியும் ஆற்றும் பரிசு பேசினால் அதனை நடுநிலை வைத்து ஊற்றும் ஒதுங்கு ஆள் வினையால் கூலி ஏற்றச் சென்று எரிந்து போற்றும் வென்றி கொண்டு இசைந்த பொன்னும் கொண்டு மன்னுவார் என்று சேக்கிழார் பெருமான் இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். அன்பு நண்பர்களே, இவர் குரு பூஜையினால் பங்குனி மாதம் பூச நட்சத்திரம், அவதார ஸ்தலம் திருநீடு ஊர் ஆகும். என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் இருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.